ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அங்கே இருந்த ஒரு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட நேராக வந்து, இங்கே வாங்க கொஞ்சம், எங்கே நாங்கள் வாழ்கிற இடத்த பாருங்கள், என் வீட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அஞ்சு அடியில் சாக்கடை தோண்டி வச்சுருக்காங்க, நைட் ஆனால் இங்கே லைட் இல்லை, வெளியே வரும்போது குழந்தைகள்லாம் கீழே விழுந்தது, எனக்கு அந்த அந்த கிட்டத்தட்ட அஞ்சு அடி இருக்கும்.
டிச்சில் விழுந்துறாங்க அந்த அளவுக்கா?
இப்போ நம்ம உள்ளே இறங்கினாலே மேலே ஏற முடியாது.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு அடி அடிச்சு அதில் வந்து எவ்வளவோ தடவை நாங்கள் சொல்லிட்டோம், இந்த இதை மூடி கொடுங்க, ஏன்னா வீட்டு வாசல்லையே இருக்குது, இதை மூடி கொடுங்க மூடி கொடுங்கன்னு எவ்வளோ ரொம்ப ரொம்ப நீங்கள் அந்த இடத்த நான் உங்களுக்கு ஒரு அந்த வீடியோ தரேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கொசு.
அந்த இடத்துல அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது ஒரு பெரிய வேலையே இல்லை, ஒரு ஸ்ல ஒரு ஸ்லாப் போட்டால் முடிஞ்சிச்சு. அவங்க கேட்டாங்க, நான் வந்து சரி எங்களால் முடிஞ்சதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அந்த பகுதியில் அந்த தெருவுக்கு மட்டும் ஸ்லாப் கல் நாங்கள் எங்கள் சொந்த இதில் போட்டு கொடுக்க போகிறோம்.
சூப்பர் ஜி, சூப்பர் சூப்பர். அதெல்லாம் வந்து வாழ்த்துக்கள். இதுதான் உண்மையாலுமே பெரிய விஷயம். இதன் நோக்கம் என்னவா இருக்கும்? கட்சி நோ கட்சி வந்து நம்ம.
இல்லை, அது நோக்கம் என்னென்னா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல.